வாங்க, இன்றைக்கி வடைகறி செய்ய போகிறோம். அதுக்காக வந்து ஒரு கப்பு வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை அப்படியே போட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்க, நல்லா சுத்தமாக மூணு முறை வந்து வாஷ் பண்ணிட்டேன். வந்து தண்ணி இதை அப்படியே ஊற்றி நல்லா ஒன் ஹவர் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். அப்புறம் எப்படி வடைகறி செய்கிறது, இதுக்கு என்ன பொருளுன்றதை பார்ப்போம். பருப்பு பாருங்கள், நல்லா ஊறிடுது. பாருங்கள், எவ்வளோ சின்னதாக நல்லா தடியாக ஊறிடுது. நல்லா ஒன் ஹவர் ஆயிடுது. இப்போ இதை அப்படியே தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா பருப்பு வந்து சுத்தமாக வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ அப்படியே வந்து மிக்சி கப்பில் மாற்றிடலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை இலை ரெண்டு ரெண்டு அப்படியே பிச்சு போட்டுடுவோம். அதில் சோம்பு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது அப்படியே வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒரு மூணு சுற்று சுற்றிக்கலாம். கொர கொரன்னு இருந்தால் போதும். அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். பாருங்கள், முழு பருப்பாக ஒரு முக்கால் பருப்பாக இந்த மாதிரி கொர கொரன்னு இருந்தால் போதும். இந்த அளவு பாருங்கள், அப்படியே தெரியுது பாருங்கள். இந்த முக்கால் பாகம் பருப்பு, இந்த மாதிரி முழு பருப்பு இந்த மாதிரி இருந்தால் போதும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு வடைக்கறிக்கு கரெக்டான பதம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த இதுக்கு தேவையான அளவு. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லா சுற்றி எண்ணெய் எல்லாம் இது பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வடை மாதிரி உருட்டி உருட்டி வச்சு வச்சு தட்டிடலாம். எண்ணெயில் போட்டு கூட பொரிக்கலாம். ஆனால் எண்ணெயில் போட்டு நான் பொரிக்கல, இந்த மாதிரியே வச்சிடுறேன். நிறைய அளவு வந்து அடுப்பு வந்து ஐயில் இல்லாமல் சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் வேக வச்சிடலாம். ஆவிலையும் வேக வைக்கலாம், அது ஒரு மெத்தடு. அது வந்து கொஞ்சம் ஆவியில் வேக வச்சு கூட செய்யலாம். நான் வந்து இந்த மாதிரியே வேக வச்சிடுறேன்.
அப்படியே மூடி விட்டுடலாம், வேகட்டும். வாங்க, ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டுது. அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. இன்னொன்னா பாருங்கள், எல்லாம் திருப்பி போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மூடி விட்டால் நல்லா கொஞ்சம் மேலேயும் மாவு நல்லா வெந்துடும். அதுக்காகத்தான் வந்து நம்ம மூடி விட்டோம். இப்போ பாருங்கள், அது அப்படியே இருக்கட்டும். உள்ளே வந்து நம்ம எண்ணெயில் போட்டால் வந்து உள்ளே வேகாமல் அப்படிலாம் இருக்கா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் ஆவி ஸ்டீமில் வந்து இது மூடி விட்டோம்னா நல்லா மேலெல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்காக தான் மூடி வைக்கிறோம். பாருங்கள், நல்லா வெந்துட்டுது. இதை அப்படியே எடுத்து ஆற வச்சு நுணுக்கி வச்சிடலாம். அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருவோம். நல்லா ஆவியில் ஸ்டீமில் வேகிறச்சு நல்லா வாசமாக இருக்குது. பாருங்கள், இது அப்படியே வந்து கொஞ்சம் சூடு ஆறின உடனே நல்லா உடச்சி வச்சுக்கலாம். வாங்க, வடைக்கறி செய்யறதுக்கு இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேன். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் வச்சுருக்கேன் அடுப்பில். எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க எண்ணெய். ஆயில் நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. சோம்பு, பட்டை, லவங்கம் ரெண்டு மூணு எடுத்திருக்கேன். இது வந்து அன்னாச்சி பூ. இது வாசனை கண்டிப்பாக நல்லா இருக்கணும் வடகறிக்கு. அதனால் அன்னாச்சி அன்னாச்சி பூ எடுத்துக்கேன். பிரிஞ்சி இலை ரெண்டு. இந்த மாதிரி போட்டால் தான் வடகறிக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும் மசால் வாசனை. எண்ணெய் காஞ்சிட்டு அதை அப்படியே இதில் போட்டுருவோம். பாருங்க, வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை அப்படியே போட்டுடுவோம். பச்சை மிளகாய் வந்து மூணு எடுத்திருக்கேன். அதை அப்படியே கீறிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே போட்டுக்கலாம். இதை நல்லா ப்ரௌனாக வதக்கிடுவோம்.
நல்லா வெங்காயம் வதங்கிட்டுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதே அப்படியே நல்லா வந்து எண்ணெயில் வதக்கு நல்லா வாசம் இப்பயே நல்லா வதங்கிறது. மசாலா வாசம் நல்லா இருக்குது. ஏற்கனவே நம்ம சோம்பு வந்து கொஞ்சம் வந்து பருப்புலேயே போட்டிருக்கோம். இதில் கொஞ்சம் சோம்பு ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டோம். அப்போ தான் சோம்பு வாசனை கொஞ்சம் நல்லா இருக்கணும் கூட. பாருங்கள், ரெட் சில்லி பவுடர், குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மசாலா இல்லை இருந்தால் போதும். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் காரத்துக்காக போட்டிருக்கோம். தக்காளி வந்து ஒன்று பொடியாக நறுக்கி பெரிய தக்காளியாக அப்படியே போட்டுடலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க, அப்போ தான் கரெக்டான இது வரும். மசாலா அப்படியே வதங்கட்டும். உப்பு இந்த மசாலுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பருப்பிலும் போட்டிருக்கோம் உப்பு. புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம் வாசனைக்காக. புதினா கொத்தமல்லி கொஞ்சம் அப்படியே எண்ணெயிலே வதக்கிடலாம். இதுவும் எண்ணெயில் வதங்கினா எப்போவுமே டேஸ்ட்டு கொஞ்சம் கூட இருக்கும். அதனால எண்ணெயிலே வதக்கிடுவோம். தண்ணி வந்து நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிட்டுது தண்ணி. பாருங்கள், பருப்பு நல்லா உதிர்த்து வச்சுருக்கேன் வடை, அதை அப்படியே இதில் போட்டுடுவோம். போட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு முறை உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிட்டு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு நல்லா வந்து ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு மூணு கூட விடுங்க, ஒன்று இல்லை கரெக்டாக இருக்கும்.
வாங்க, இந்த மூணு விசில் வந்தது, ஸ்டீம் எல்லாம் போயிடுது. இப்போ பார்ப்போம், ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து ரெடி ஆகிடுது. நல்லா வாசம் மனம் நிறைஞ்ச வடைகறி ரெடி ஆகிடுது. இது அப்படியே கொஞ்சம் சிம்மில், அடுப்பு சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே விடுவோம். கொஞ்சம் திக்காகட்டும். இல்லை உங்களுக்கு தண்ணியாக வேணும், கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், இன்னும் கொஞ்சம் தண்ணியாக அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கின்னு கொதிக்க விட்டுடுங்க, சரியாக போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வாசனை நல்லா நல்லா மணமாக இருக்குதுங்க. வாசனையே ரொம்ப டேஸ்ட்டாக. இந்த மாதிரி வந்து வடைகறி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Vishesham Vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.